Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு lunch recipe தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். கருவாடு என்னென்னா இது நான் வந்து சட்டுன்னு முடிவு பண்ண ஒரு ரெசிபி. ஏன்னா எல்லோரும் பசிக்குதுன்னு சொன்னாங்க, டைம் வேறு ஆயிடுச்சு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். சட்டுன்னு செஞ்சுருவோம் அப்படின்னு எல்லாருக்கும் பழக்கப்பட்ட ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் கருவாடு எடுத்திருக்கேன், நெத்திலி கருவாடும் அப்புறமா பருப்பு தண்ணியாக ஒரு paruppu kulambu செஞ்சுட்டு உப்பு பருப்பு செஞ்சுட்டு, அதாவது உப்பு பருப்பு நம்ம சென்னை சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னது அது என்னமோ மிளகா கிள்ளி சாம்பாருன்னு சொல்லுவாங்களா, அந்த paruppu kulambu எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா உப்பு பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நல்லா தண்ணியாக வேக வச்சு தாளித்து ஊற்றுறதுக்கு பேர் உப்பு பருப்புன்னு எங்கள் ஊர் சைடு. அதுதான் இன்றைக்கி நான் பண்ணிவிட்டு, அதை மட்டும் இருந்தால் நல்லா இருக்காதுல்ல, அதுக்கு ஏதாவது சைடிஷ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் karuvattu thokku கொஞ்சம் பண்ணிடலாம். ஏன்னா அதுலேயும் பிசைஞ்சு பசங்க சாப்பிட்டுக்குவாங்க. பருப்பு குழம்புனா மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும், கருவாடுனா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரெண்டு சேர்ந்து சாப்பிட்றோம் எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். அதுதான் முதல்ல நான் நெத்திலி கருவாடு பார்த்திங்கன்னா ஒரு நம்ம இந்த சைஸ் நம்ம ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கையளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். முதல்ல நம்ம பருப்பெல்லாம் வேக வச்சுட்டு நான் இன்றைக்கி பண்ண போகிறது பார்த்திங்கன்னா மசூர் தால், அதாவது மைசூர் பருப்பு. நம்ம ஊர் பாஷையில் மைசூர் பருப்பில் தான் இன்றைக்கி அந்த குழம்பு நம்ம வந்து செய்ய போகிறோம். முதல்ல பருப்பெல்லாம் வேக வச்சுட்டு அப்புறமா நம்ம வெங்காயம்லாம் வெட்டி கருவாடு செய்கிறதுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். வெண்டைக்காய் தான் எடுத்தேன், புளிக்குழம்பு செய்யலாமா அப்படின்னு. அப்புறமா என்னென்னா சரி வேண்டாம், எப்படி இருந்தாலும் ஒரு நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு மாதிரி செய்யலாம், சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னா வெண்டைக்காயும் செஞ்சு இந்த மாதிரி தொக்கு எதுனா பொரியல் செஞ்சு எல்லாம். ஆனால் புளிக்குழம்பு அப்படின்னா சிலருக்கு இறங்காது நம்ம வீட்டில். சரி இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து வேலையை தொடங்குவோம். சாசா வேணா, ஏறாத, வேணா சொல்ல சொல்ல ஏறிட்டான் மேலே. இவ ஏறி ஏறி சிஞ்சுக்கும் காட்டி கொடுக்குறான் பார்த்துக்கோங்க. இங்கே பாரு, கீழே வா, அத்தா வந்தாங்கன்னா அடிச்சிருவாங்க, சொன்னா கேட்டுக்கோ, கீழே வந்துடு, கீழே வா. பூனைக்குட்டி பூனைக்குட்டின்றதை நிரூபிக்கிறான் அவன். தண்ணி அப்படியே ஆளை பார்த்ததுமே தண்ணி குடிக்கிற மாதிரி ஆக்டிங் கொடுக்கறது. அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த செடியை பிச்சு பிச்சு எரியறது. இதுதான் இதோட வேலை. ஆக்டிங் குயின் இவங்க, ஆக்டிங் குயின். அம்மா தானடி நீ, குயின் தானடி, என்னத்துக்குடா இப்படி பண்ற நீ? ஐயோ நீ போறியா, நீ போறியா? எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பூனைக்குட்டிய கிச்சன்ல வச்சுக்காதன்னு சொல்லுவாங்க. நீ தான் எனக்கு குழந்தை, எல்லாருக்கும் குழந்தையா இருக்க முடியுமா சொல்லு? அப்படி அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாதுடா, ரொம்ப கியூட்டா நீ பண்ற அம்மா கிட்ட. வழி விடுமா நான் போறேன், நீ வாட்டி தொட தொடன்னு பேசாத அப்படின்ற மாதிரியே இருக்கு அவனோட ரியாக்ஷன். அதை பாக்குறத பாரு, அவ பாக்குறத பாரு, இவன் எங்கடா இங்கிருந்து ஏறி வரையான் அப்படின்ற மாதிரி அவ பாக்குறான். ஐயோ கடவுளே, ரெண்டும் சரியான சேட்டை வீட்டுக்குள்ள. நான் சமைக்க வந்துட்டாலே நான்வெஜ் தான் அம்மா செய்யறான்னு சொல்லி முடிவே பண்ணிடுவாங்க. ரெண்டு பேரும் எங்கேயுமே போக மாட்டாங்க. அது கருவாடை வேற எடுத்து வச்சிருக்குன்னா எங்கேயும் போக மாட்டாங்க. நான் வந்து முதல்ல மைசூர் பருப்பில் செய்யலான்னு சொன்னேன்னா அப்புறம் என்னன்னா சேஞ்ச் ஆயிடுச்சு. மைசூர் பருப்பு வேணால் பாசி பருப்பில் செய்யலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இப்போ பாசி பருப்பில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதே மெத்தடு நீங்கள் துவரம் பருப்பில் செய்வீங்க, நான் வந்து பாசி பருப்பு, மைசூர் பருப்பு இதில் எல்லாம் செய்வேன். அவ்வளோதான் வித்தியாசம். ரேசன் அரிசி பருப்பு இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். நான் இதில் வந்து ஒரு 150 கிராம் இருக்கும், அதை சேர்த்துறேன். கழுவிக்கலாம். 20 போல் சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பூண்டு பல், ஒரு 6 போல் வரமிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துருவோம். நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றிக்கணும், ஏன்னா தண்ணியாக தான் இருக்கணும் இல்லையா, அதனால் தாராளமாக தண்ணி ஊற்றுவோம். அடுத்து மஞ்சள் தூள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இன்னொரு ஸ்பெஷல் ஒன்று நான் சேர்க்கலான்னு இருக்கேன். என்ன தெரியுமா? சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாம் சீரகம் சேர்ப்பாங்க, ஆனால் நான் வந்து சோம்பு சேர்ப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன பருப்பு குழம்புக்கு சோம்பா அப்படின்னு யோசிக்காதீங்க, சூப்பராக இருக்கும். இது கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். பருப்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம இதில் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. அதை வெந்ததுக்கப்புறம் கடைஞ்சி தாளிக்கிறது ஒன்று தான். அது பாட்டு வேகட்டும். நம்ம இப்போ வந்து கருவாட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் பாருங்கள், நான் சுடு தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். சுடு தண்ணியில் ஊற போட்டு ஒரு 4-5 டைம் கழுவுனா தான் அதில் மண்ணெல்லாம் இருக்கும். அந்த செதில் கிட்ட மண்ணெல்லாம் இருக்கும். அந்த மண்ணெல்லாம் அப்படி வெளியில் வரும். அப்போ சுடு தண்ணியில் போட்டு நல்லா கழுவணும். கொஞ்ச நேரம் ஊற வச்சு கழுவுனோம்னா நல்லா நீட்டாக இருக்கும். கருவாடு நீட்டாக இருக்குன்றதுல அந்த மண் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான். பாருங்கள், நான் வந்து இப்போ வெங்காயம் வந்து வெட்டிகிட்டு இருக்கேன். நம்ம வெங்காயம் பெரிய வெங்காயம் தான் நம்ம வந்து karuvattu thokkuக்கு பெரிய வெங்காயம் தான் நம்ம போடுவோம் இல்லையா. நானும் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஒரு 2 வெங்காயத்தை வெட்டி, 2 இல்லை ஒரு 3 வெங்காயம் வெட்டிக்கலாம். வெட்டிட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் என்ன நினைப்பீங்க, paruppu kulambuல வந்து சோம்பா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக சாக்காகாதீங்க, பார்த்துட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை சீரகத்துக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மணமும் டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இது வந்து எங்கள் அம்மா செய்கிற ரெசிபி இந்த paruppu kulambu. எங்கள் அம்மா paruppu kulambu நல்லா மணமாக இருக்கும். அசு சாப்பிட்ருக்க தானே? எங்கள் அம்மா ரெசிபியை சொல்லலை, நான் இந்த சோம்பெல்லாம் போட்டு சாப்பிட்ருக்க தானே, நல்லாயிருக்கும், உனக்கு பிடிக்குமான்னு கேட்குறேன்.
நம்மளோட கம்ஃபர்ட் ஃபுட்டே இதுதான். ஏமா எங்க போயிட்டு வந்தாலும் இதை வச்சு சாப்பிட்டாதான் எங்களுக்கு நிம்மதி.
ஆமாம், வெளியூருக்கு எங்கன்னா போயிட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு வந்து அன்றைக்கி நைட்டு வந்து வீட்டுக்கு வந்துடுவான். காலையில் எந்திரிச்சு உடனே இந்த paruppu kulambu செஞ்சு, எதுவுமே சைடிஷே கூட வேண்டாம், வெறும் paruppu kulambu செஞ்சு சோறை வச்சு சாப்பிட்டோம்னா நம்ம வீடு தாண்டா சொர்க்கம், நம்ம சாப்பாடு தாண்டா சொர்க்கம் அப்படின்னு இருக்கோம். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் வெளியூர் போயிட்டு வந்தால் செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு குழம்பு இது.
எல்லாரும் போய் நல்லா தான் தடபுடலாம் சாப்பிடுவோம் வெளியே, இருந்தாலும் வீட்டுக்கு வந்து அந்த paruppu kulambu ரசம், அம்மா ரசத்தை மறந்துட்டேன் நீ.
சாப்பிடுவோம். எதுக்காக அப்படி தெரியுது தெரியுங்களா? வெளியில போயிட்டோம்னா வெஜ்ஜுன்ற ஹோட்டல் பக்கமே நம்ம போக மாட்டோம்.
அதுவும் இந்த அஸ்பெக்ட்னால எப்ப பாரு.
இந்த அஸ்பக்குனால எப்ப பாரு ஒரு நைட்டு மதியம் காலையில கூட பார்த்துக்கோங்க, எந்த கடையில நான்வெஜ் இருக்குன்னு தான் போவேன்.
ஆமா, இட்லி தோசைக்காச்சும் வெஜ்ஜுக்கு போக மாட்டான்.
முட்டையாவது சாப்பிட்றணும்.
எல்லாத்துக்குமே இந்த நான்வெஜ் தான்.
அதனால இந்த குழம்பு வந்து நம்ம வீட்டுக்கு வந்த உடனே செஞ்சு சாப்பிட்டு திருப்தியாக அப்படியே மதியமாக படுத்து தூங்கி எழுந்தோம்னா போயிட்டு வந்த ட்ராவல் டயர்டெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா எப்பயும் செய்கிற மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டு அப்படியே இருக்கலாம்.
அந்த ஒரே நல்ல துணியெல்லாம் துவைச்சி போட்டு அப்படியே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு.
ஆமாம் ஆமாம், இவங்க ஒரே நாளில் துணியெல்லாம் துவைச்சி போட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க. வந்து துணி அங்கனக்குள்ளே கிடக்கும், ட்ராலி அங்கே கிடக்கும், அங்கே பாதி துணி கிடக்கும், இங்கே பாதி துணி கிடக்கும், இது பால்கனியில் பாதி துணி கிடக்கும், மிஷினில் பாதி கிடக்கும். ஒரே நாளில் இவங்க துவைச்சி போட்டுருக்கலாம். இதெல்லாம் உண்மையாகவே இந்த உருட்டை நான் நம்பவே நம்பாதீங்க. அடுத்து உப்பு போட்டுடலாம். பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள், வெந்துருச்சு. நான் வந்து ஒரு 2 பச்சை மிளகாயும் வெட்டி போட்டேன், ஏன்னா காரம் பத்தாது அப்படின்னு. இந்த மாதிரி குழம்பெல்லாம் பண்ணுறப்போ, இந்த மாதிரி paruppu kulambu பண்ணுறப்போ கொஞ்சம் சுருக்குன்னு காரம் இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால கொஞ்சம் காரம் வந்து வேணும்னு 2 பச்சை மிளகாய் வெட்டி போட்டு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைஞ்சிக்கலாம். கெட்டியாக தான் இருக்கும், நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கடைஞ்சிருவோம். அவ்வளோதான், கடைஞ்சாச்சு. தண்ணியை ஊற்றி கலந்து விடுவோம். அவ்வளோதான். இப்போ தாளிச்சு விட்றலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சதுமே ஒரு 2 சின்ன வெங்காயம், ஒரு பூண்டு பல் வந்து சின்னதாக வெட்டி போட்டு கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து விட்ருவோம். அடுத்து கருவேப்பிலை. இப்போ வந்து பருப்பில் ஊற்றிடலாம். இன்னும் தண்ணி வேணுனாலும் நம்ம கலந்துக்கலாம். அவ்வளோதான், பருப்பு ரெடி. குக்கர்லேயே விசில் வந்துருச்சு, பருப்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம கொஞ்சம் தொக்கு செய்கிறதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். என்னென்னா கத்திரிக்காய் வத்தல் கொஞ்சமும் கொத்தவரங்காய் வத்தல் கொஞ்சம். paruppu குழம்புக்கு சாம்பாருக்கெல்லாம் கொத்தவரங்காய் கத்தரி வத்தல்லாம் சூப்பராக இருக்கும். ரைஸ் ஆஃப் பண்ணிடலாம். அதுவும் ஸ்டீம் வந்து நம்ம இதெல்லாம் பொரித்து தொக்கு செய்கிறக்குள்ள ரெடி ஆயிரும். கத்திரிக்காய் வத்தலோட நினைவுகள் வந்து எனக்கு வந்து ரொம்ப அதிகம். எங்கள் பாட்டி வந்து கத்திரிக்காய் பழமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கத்திரிக்காய் பழத்தில் பழுத்து போயிரும்ல கத்திரிக்காய், அதில் நல்லா வேக வச்சு இந்த மாதிரி கத்திரி வத்தல் போட்டு வச்சு அப்படியே கொடுக்கும் பாருங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும் அந்த கத்திரி வத்தல். கசக்கவே கசக்காது. ஆனால் இந்த பிஞ்சிலாம் கத்திரிக்காய் வத்தல் போடுறாங்களா, அப்படிலாம் போடவே கூடாது. நல்ல முத்தின கத்திரிக்காய் பழுத்து வர ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கத்திரிக்காயில தான் இந்த மாதிரி வத்தல் போடணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அந்த விதையோடு சேர்ந்து வர்றப்போ அந்த கத்திரி வத்தல் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைகளில் வாங்குற வத்தல்லாம் பார்த்தீங்கன்னா பிஞ்சிலேயே வத்தல் போட்ட மாதிரியே இருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் போடவே கூடாது. நல்லா பழுத்த கத்திரிக்காயில தான் வத்தல் போடணும். இந்த மாதிரி கத்திரிக்காய் விவசாயம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா நல்ல பிஞ்சு கத்திரிக்காயாக இருக்கிறது, காயாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு இந்த பழமாக வீணாக போகும் பார்த்தீங்களா, அந்த கத்திரிக்காயில தான் வத்தல் போடுவாங்க. அப்போ அந்த வத்தல் வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், கருப்பாக இருக்காது. சொல்லப்போனால் அந்த இந்த மாதிரி இருக்கும். இந்த இங்கே வெள்ளையாக தெரியும் பாருங்களா, அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான். எடுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இது கொத்தவரங்காயும் போட்டு வறுத்துக்கலாம். பட்டுன்னு தெரிக்குது வைக்கிப்பைய. சூப்பர். இப்போ எடுத்துருவோம். ரொம்ப கருக விடாமல் நல்லா வறுத்தாச்சு பாருங்கள்.
அதுக்கு மேலே அப்படியே உப்பு தூவிடணும். அந்த சூட்டோடையே நல்லா உப்பு தூவிட்டோம்னா தான் நல்லா அந்த உப்பு பிடிக்கும். ஏன்னா அதில் உப்பு பத்தாது, வத்தலை. அதனால் மேலே அப்படி உப்பு தூவினோம்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். க்ளீன் பண்ண கருவாடை சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். சும்மா லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு இது போல் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ எடுத்துருவோம். கருவாடு வறுத்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய், அப்புறம் 4 பல் பூண்டு, காரத்தை பொறுத்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கி விடுவோம். வெங்காயம் நல்லா அந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். 3 தக்காளி. அடுத்து உப்பு சேர்த்துருவோம். அடுத்து இதில் மசால் பொடி 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா மிளகாத்தூள் 1 ஸ்பூன், நல்லா கலருக்காக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறேன். அடுத்து மஞ்சள் தூள் இப்போ கலந்துரும். கூட கருவாடு கொஞ்சமாக தண்ணி, அவ்வளோதான். இந்த தண்ணியிலே பார்த்தீங்கன்னா தக்காளியும் வெந்து நல்லா கரைஞ்சி கருவாடும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து மூடி போட்டுடலாம். நல்லா அடுப்பை ஒரு சிம்மில் வச்சு விட்ருவோம். சிம்மில் வச்சு மூடி போட்டுடலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து பார்க்கலாம். நல்லா தக்காளியெல்லாம் வதங்கி தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள். இப்போ இறக்குறது தான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். நான் வந்து மல்லித்தழையில இதில் தூவலை. காரணம் என்னென்னா, karuvattu thokkuல நம்ம மல்லித்தழையை தூவினோன்னா அந்த மணம் மட்டும்தான் இருக்கும், மல்லித்தழையோட மணம் இருக்கும். நாம் அதெல்லாம் தூவாமல் இருந்தோம்னா கருவாட்டோட மணம், அந்த கருவாட்டோட மணத்தோடு நம்ம சாப்பிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் தூவலை. கருவாடு அப்படின்னாலேயும் நமக்கு ஒரு பெரியது. எல்லா வீடியோலையுமே நான் சொல்லுவேன், கருவாடுனாலே என் முகத்தில் ஒரு பூரிப்பு வந்துடும். அது என்னன்னே தெரியல. மட்டன் அந்த அளவுக்கு சாப்பிடுவேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிட மாட்டேன். சிக்கனும் சாப்பிடுவேன், ரொம்ப இதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சாப்பிட மாட்டேன். அதே போல் தான் மீனும் பிடிக்கும், ஆனால் ரொம்ப ஐயோ எனக்கு மீனுன்னா அவ்வளோ உயிர் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. இந்த 3 ஐட்டங்களுமே பார்த்திங்கன்னா சாப்பிடுவேன், ஆனால் ரொம்ப என்னோட உயிருன்னு சொல்கிற அளவுக்குலாம் கிடையாது. ஆனால் கருவாடு அப்படின்னா என்னோட உயிர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபினா கருவாடு தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் எண்ணெயில், வெறும் எண்ணெயில் கருவாட்டை வறுத்து இந்த சாப்பிடு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சாப்பிடுவேன். அந்த மாதிரி எனக்கு வந்து கருவாடுனா ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்களும் karuvattu thokku செஞ்சு பாருங்கள். நான் வந்து பருப்பு குழம்புக்கு இந்த paruppu kulambu கொஞ்சம், இது கொஞ்சம், வத்தல் கொஞ்சம், வடகம் கொஞ்சம்லாம் வறுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதை மட்டும் மெயின் டிஷ்ஷாக கூட வச்சு செய்யலாம். இல்லைன்னா வெறும் paruppu kulambu செஞ்சுட்டு வத்தல் வடகம் எதுனா இருந்தால் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா முட்டை போட்டு முட்டையில் ஆம்லேட் போட்டு இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்லாம். அவ்வளோதான், சூப்பரான மெனு முடிஞ்சிருது. இப்போ வந்து என்னால் காத்துட்ருக்கலாம் முடியாது, அதனால டக்குன்னு ஓடுறேன், நான் சாப்பிட்றேன்.
என்னதான் நிறைய வெரைட்டி செஞ்சாலும் ஒரு தட்டில் போட்டு பார்க்குறப்ப தான் ஓ இவ்வளோ செஞ்சுருக்குமா அப்படின்னு தோணும். அந்த மாதிரி ஒரு இதில் தட்டில் நம்ம பாருங்கள், சாதம் போட்டு paruppu kulambu ஊற்றி karuvattu thokku வச்சு வத்தல் வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு லஞ்சு செஞ்சு கொடுத்தா யாரு தான் வேணான்னு சொல்லுவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். பிடிக்கலன்னு யாராவது சொல்ல முடியுமா? இல்லை சொல்லுவாங்களா? அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், வீடியோ முடிச்சிடலாம்.